We don't need change. No change.
Hi, hello, வணக்கம். பாலியில் கடைசி நாள் பன்னெண்டு மணிக்கு நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு ரங்கோணம். மூன்று மணிக்கு ஏர்போர்ட்டில் நிற்க வேணும். இது வந்து கார்லிக் பிரெட் ஓட பண்ணினது, நல்ல வாசமாக இருக்குது கார்லிக் பிரெட். வெளியில் காலநிலை இப்படி தான் இருக்கு இன்றைக்கு. எங்கே போனாலும் யாரோட போனாலும் ஒரு ஆளு கொண்டு நடந்தால் அந்த ஆளை டேக் கேர் பண்ணி போட்டு நாங்கள் எங்கட செல்ஃபையும் கவனிக்கணும். நான் இது வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட படித்த விஷயம் என்னன்னு சொன்னால், நேற்று தான் நான் ஏடிவி ரைட்டால் விழுந்த நான். காலமை வந்து அந்த என்னை வந்து டீமோட்டிவேட் பண்ணாமல் சோர்ந்து போக விடாம என்ன எழுப்பினவ. எழுப்பிட்டு நான் எல்லாம் குளிச்சு குளிச்சுட்டு வந்தேன். நான் வந்து தான் உங்களுக்கு இப்போ காணொலி எடுக்கிறேன். அதுக்கு முதலே கிராப்பில் வந்து ஓட பண்ணிட்டினா இது என்ன சாப்பாடு எனக்கு. இப்போ என் ரூம் இப்படித்தான் இருக்குது. பாருங்கோ, இதில் சூக்கேஸ் நிலத்தில் வச்சிருக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஆனால் எனக்கு பூ பூட்டே இல்லாது கொஞ்சம் உடம்பெல்லாம் பொடியெல்லாம் பெயின், அப்போ இருந்தெலும்பே இல்லாது. அதால் என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் தான் இப்போ சாப்பிட்டுட்டு வந்து தாங்கள் செய்வினம்னு சொல்லிச்சினோம். வெளியில பாருங்க இப்படி இருக்கண்டு அவ்வளோ ஒரு அழகா இருக்குது. என்ன இங்க வந்து இந்த பல்லியல் பூச்சியல் அதுகள் தான் கொஞ்சம் இருக்கு. எனக்கு அது பழகி பழகி போயிட்டுது. என்னன்னு சொன்னா ஊர்லயும் அதுகள் எல்லாம் இருக்குத்தானே எங்களுக்கு, அதால. ஆனா இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கு அதுதான் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்குது. அவைக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்க அந்த மூமெண்ட்டையும் என்ஜாய் பண்ணணும்ன்றதான் சொல்ல வாரேன். ஐயோ நான் விழுந்துட்டேன் ஏடிவில இருந்து என்று சொல்லி எழும்பேலாம இருக்கிறேன் என்று சொல்லாம சிரிச்சு கொண்டு போக வேண்டியதுதான். எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த விழா. சினேகாண்ட ரூமுக்கு ஒரு பள்ளி
பல்லி வந்து அடிக்கடி இந்த வால் டெக்கரேஷனுக்குள்ள மறைஞ்சு மறைஞ்சிட்டு வெளியில வரும்.
கடைசியா இருக்கிற என்னட்ட இருக்கிற இந்த காசு வந்து இதுக்கு எடுத்து வச்சது டிப்ஸுக்கு. டிப் கொடுக்கணும். அப்போ சர்வீஸ் பண்ணினதுக்கு டிப். இது வந்து hundred hundred thousand Indonesian money. Sneha வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறா எல்லாத்துக்கும். Thank you Sneha.
எல்லாம் ரெடி, நாங்கள் வெளிக்கிட போகிறோம். தொடர்ந்து வாங்கோ காணொலிக்கு. டொரண்டோக்கு போகும் வரையும் பார்ப்போம்.
ரெடி, நாங்கள் ரங்க போகிறோம்.
We don't need change. No change.
No change.
No change.
Okay, thank you. Yeah.
Okay, wait, wait, no, no. And then this is your you. You and him. And then this one's for him.
Okay, thank you.
They are so happy.
And may I know the next your destination, maybe?
Home.
Back home.
Back home.
Canada.
Canada. <laughs> Long flight, yeah?
Yes. That doesn't look like our
Hold on. The struggle is real.
எனக்கு வேற நடக்க இயலாது, இது லக்கேஜுகள் வேறு இருக்குன்னு சொல்லி போட்டு அந்த டிரைவரை வந்து எங்களோட விழாக்கு முன்னுக்கு வர சொன்ன நாங்கள். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. எங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. அதால் வந்த ஒரு மாதிரி ஏற்றியாச்சு. நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போகிறோம்.
Oh, something.
Very expensive.
நாங்கள் இதில் இட நிறுத்தி சாப்பிட போகிறோம். இதில் முன்னுக்கு கை கழுவுறது வச்சிருக்கு பாருங்க. கை கழுவி போட்டு தான் உள்ளுக்க போக வேணும். சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு ஐடியா. வெளியில் நல்லா இருக்கு, டேப் எல்லாம் வச்சு கிளீனக்ஸும் வச்சிருக்கணும்.
இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட். நிறைய ஃபாரினர்ஸ் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். இதில் வந்து போகக்கு முன்ன ஒருக்கா சாப்பிட்டுட்டு போகணும். ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. அப்போ வந்து நாங்கள்
என் ஏர்போர்ட் க்ளோத் இதுதான்.
இதுதான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஓட பண்ணி எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வெளிக்கிட போகிறோம். பாலியில் நாங்கள் சாப்பிட்ற கடைசி சாப்பாடு இது.
This the nachos closer to me, please.
Pineapple.
Sorry. Move her I'll move this. I'll move this. Oh, I can see that on the menu. Yeah, I would have done.
சாப்பிட்டாச்சு. ஏர்போர்ட்டுக்கு போய்க்கல இடையில இதில் வந்து சாப்பிட்டேன் நாங்கள்.
இது பாலியில் இருக்கிற ஹைவே. ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் சுற்றி உள்ள பகுதிகள் தான் இது. இப்படியே ஹைவேயில் போய் கொண்டிருக்கேக்கில் எடுத்த நான். நல்லா அழகாக இருந்தது, அதால் எடுத்த நான்.
நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் ரீஃப்ரெஷ் பண்ண போயிட்டினோம். வேணும் வாங்கணுமாமன்னு சொல்லிட்டினோம், அதுக்கும் போயிட்டினோம். நான் வந்து லக்கேஜ்களை பார்த்து கொண்டு இதில் நிற்கிறேன். ஃப்ரூட் கடை இருக்குது, பழக்கடை, பழங்கள் விற்கணும் அதில்.
வரைக்குள்ள நாங்கள் பார்த்துருப்பீங்க. நான் அப்ப முதல் வந்த ஏர்போர்ட்டுக்கு, பாலி ஏர்போர்ட்டுக்கு வந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இதால தான் நாங்கள் வந்து வெளியில போன நாங்கள். பாருங்க எவ்வளவு க்ரீனரியா இருக்குன்னு வெளியில. நாங்கள் வரைக்குள்ள வந்தது இந்த இடம்தான். நாங்கள் இப்போ வந்தது இங்க இதால வந்த நாங்கள் இந்த பாதையால தான் இப்போ வந்த நாங்கள். இது வந்து க க கடைகள் எல்லாம் இருக்குது இந்த இடம். எங்கட சூக்கேஸ் இதுல இருக்குது. பாலியில இருந்து அபுதாபிக்கு போக போறோம். அபுதாபில த்ரீ ஹவர்ஸ் லே ஓவர், மூன்று மணித்தியாலம். அங்க மூன்று மணித்தியாலம் நான் நினைக்கிறேன். நாங்க ஃப்ளைட் இறங்கின உடனே அடுத்த இதுக்கு போகணும். போர்டிங் பாஸ் எடுத்தாச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கணில் லக்கேஜ் கொஞ்சம் ஓவர் வெயிட்டாக போயிட்டுது. அப்போ நாங்கள் மாற்றி மாற்றி எடுத்துக்கொண்டு மாற்றி ஒரு ஆள் இந்த பேக்கில் இருந்து இன்னொரு ஆள் இந்த எடுத்து வச்சு கொண்டிருக்கிறோம். அதுதான் நடந்து கொண்டிருக்குது. எந்த லக்கேஜ் போயிட்டுது, ரெண்டு லக்கேஜ். நான் அந்த ஹேண்ட் லக்கேஜையும் செக்இன் நான் போட்டுட்டேன், செக்இன் பண்ணிட்டேன் ஹேண்ட் லக்கேஜையும். ஸோ இப்போ ஒரு சின்ன பேக்குக்குள்ளே தான் அதுதான் நான் கொண்டு போகிறேன். Departure gate.
நாங்கள் கனடாவில் இருந்து பாலிக்கு போகைக்குள்ளே வந்து நாங்கள் வடிவா ஒன்றும் சுற்றி பார்க்கல. இப்போ நாங்கள் திருப்பி கனடாவுக்கு போய்க்குள்ள தான் இந்த ஏர்போர்ட்டே ஒருக்கா சுற்றி பார்ப்போம்னுட்டு பார்க்குறோம். ஏனெண்டா கொஞ்சம் ஏர்லியாக போய் எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறது நல்லம். அதுக்காக கொஞ்சம் ஏர்லியாயும் வந்துட்டோம். மாறுதலாக ரிலாக்ஸாக கதைச்சு பேசி எல்லாம் செய்து கொண்டு இப்படியே போய்கொண்டு இருக்குது.
ஏர்போர்ட்டில் டெய் டியூட்டி ஃப்ரீக்குள்ள இப்படி ஒரு டெக்கரேஷன் பாருங்க, என்ன பயங்கர உருவ பொம்மையால். Bali duty free.
ஏர்போர்ட்டுக்குள்ளே என்னென்ன மாதிரியான கடைகள் எல்லாம் இருக்குன்னு பாருங்க. உடுப்பு கடை, ஹேண்ட்பேக் கடை, அந்த கடை, இந்த கடைன்னு நிறைய கடைகள் இருக்குது. இருந்தாலும் கூட இதே பொருட்களை நாங்கள் வெளியில் போயும் வாங்கலாம். பாலிக்குள்ளே வாங்கிக்குள்ளே அங்கே மலிவு, ஏர்போர்ட்டுன்றபடியால் கொஞ்சம் விலை கூடத்தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு எப்படி இருக்குமென்று காட்டுறேன். சும்மா பாலி ஏர்போர்ட்டை சுற்றி எடுக்கக்குள்ளே கடைகளும் கண்ணில் தென்பட்டது, அதைத்தான் எடுத்து நான்.
ஏர்போர்ட்டை பாருங்க, ஒரு வித்தியாசமாக நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்ல வடிவான ஒரு டெக்கரேஷன், இந்த பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு நல்ல அந்த மாதிரி இருக்குது. ஏர்போர்ட்டுக்குள்ளேயே நின்று சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு இருக்கலாம். எவ்வளோ நேரம் வேணும் வேண்டாலும் பார்க்க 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 சொல்லி இருக்கும். கனடாவுக்கு போய் ஒரு நாலஞ்சு நாள் நின்றுட்டு நான் உடனேயே இன்னும் ஒரு நாட்டுக்கு போக வேணும். அங்கே ஒரு பத்து நாள் நிற்க வேணும். அந்த காணொலியும் தொடர்ந்து வரும் உங்களுக்காக. இந்த உடம்பு நிலையோட என்னென்று போக போகிறேன்னு தெரியாது, ஆனால் போவேன். இந்த ஏர்போர்ட்டும் கூட அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு யூனிக்கான விஷயங்கள் இருக்குது. சும்மா உங்களுக்கு அப்படியே சுற்றி சுற்றி காட்டிக்கொண்டு இப்படியே நாங்கள் அபுதாபிக்கு போக வேணும்.
நடக்க இல்லாட்டி இப்படித்தானே எக்ஸலேட்டரில் போகணும். Gate number eight.
ஏர்போர்ட்டுக்குள்ள பாலனீஸ் நின்று இந்த பாட்டு படித்து கொண்டு இருக்கணும். நல்ல மியூசிக் கொண்டு போகுது, வித்தியாசமாக இருந்தது. அடிச்சு பிடிச்சி ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து இருந்தாச்சு. இனி அபுதாபிக்கு பயணம். சாப்பாடெல்லாம் வடிவா நான் காணொலி எடுக்க இல்லை, ஏதோ என்னால் ஏழு அளவுக்கு ஏதோ எடுத்து போட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு மருந்தை போட்டுட்டு நித்திர கொண்டாச்சு.
அபுதாபி ஏர்போர்ட்டில் வந்தாச்சு. வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம் அடுத்த ஃப்ளைட்டுக்கு. நான் கொஞ்சம் ஓகே இப்போ. ஆனால் இப்படியே டைரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு தான் போக போகிறேன். டொரண்டோவில் இறங்கி போய் கொஞ்சம் எக்ஸ்ரே அதுகளெல்லாம் எடுத்துட்டு தான் வீட்டை போக போகிறேன். ஃப்ரீ போர்டிங் பண்ணிட்டேன் நான். எனக்கு மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் பின்னால் வந்து கொண்டிருக்கணும். சாப்பிட போயிட்டு இங்கே ஏர்போர்ட்டில். நான் போயில்லை, நான் இதில் வந்து இருந்து கொண்டு இருக்கிறேன். இதுக்குள்ளே போக போகிறோம். இனி ஃபோர்டீன் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணணும்.
அடுத்த பிளேனுக்கு வந்தாச்சு. முன்னுக்கு இருக்கிற ஸ்க்ரீனை அடிக்கடி தட்டி பார்க்குறது. இன்னும் எத்தனை மணித்தியாலம் இருக்குது டொரண்டோக்கு போகிறதுக்கு, எவ்விடத்தை நாங்கள் நிற்கிறோம், எத்தனை கிலோமீட்டரில் இப்போ பறந்து கொண்டிருக்கிறோம், எவ்வளோ தூரத்தில் என்றெல்லாம் இந்த ஸ்க்ரீனில் காட்டும். அதோட ரெண்டு மூன்று படங்கள் அதுகள் எல்லாம் இருக்குது. நான் வழமையாயே பார்க்கறதில்ல படங்கள் எல்லாம், இதைத்தான் தட்டி பார்ப்பேன் எத்தனை மணித்தியாலம் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அப்படியே நித்திர கொண்டாச்சு. சாப்பாடும் வரப்போகுது.
Butter croissant.
Plane வந்து லேண்ட் பண்ண போகுது. ரங்கியாச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் எல்லாம் முன்னுக்கு போட்டினாம். நான் வந்து ஆறுதலாக போக மட்டும் வலிக்கு இது அவைய போக சொல்லி போட்டு நிற்கிறேன். ஏண்டா எனக்கு சில நான் ஸ்லோவாக தான் நடக்கலாம். அதால் என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களை போ போக சொல்லிட்டு நான் ஆறுதலாக போக மட்டும் நிற்கிறேன். ஜானுஷனும் இவரும் வந்து கொண்டிருக்கணும் என்ன பிக்கப் பண்ணுறதுக்கு. ஸோ வந்து கிட்ட வந்த உடனே நான் வெளியில் வந்த உடனே அடிக்க அடிக்கிறேன்னு சொன்னேன் நான். ஓகே, கீழே அது கன தூரம் இந்த பேக்கையும் தூக்கி கொண்டு அதால் எனக்கு நடக்கலான்னு சொன்னேன் நான். அப்போ இப்படி ஒரு வாகனம் உண்டு ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்குது. ஆக்களை ஏற்றி கொண்டே அங்கே லக்கேஜ் அடிக்க ரக்குறதுக்கு கஸ்டம் கிளியர் பண்ணுறதுக்கு அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் போயிட்டு நம் முன்னுக்கு.
இப்படித்தான் போய் கொண்டிருக்கிறேன். வந்தாச்சு. Johnson grown up.
Doctor சொன்னதில்லை.
நான் நேர ஏர்போர்ட்டில் இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய்.
இப்பதான் நான் வீட்டை போய் கொண்டிருக்கிறேன். எங்கட வீட்டடி வெதர் கண்டிஷனை பாருங்க எப்படி இருக்கண்டு. பேக் டு ரியாலிட்டி வந்தால் கனடா வெதர் இப்படித்தான் இருக்குது ஏர்போர்ட்ல இருந்து. ஏன்னா கோ இயலாது. அதுக்குள்ள இந்த வெதரை பார்க்க இன்னும் கொஞ்சம் வருத்தம் கூட மாதிரியே இருக்குது. பாருங்க எப்படி இருக்கண்டு. சினோ அடிச்சு வீட்டடிக்கு ஒரு மாதிரி கிட்ட வந்தாச்சு. சினோ எல்லாம் கொட்டி கிட்டி தாங்க இயலாது. ஓகே, மீண்டும் ஒரு அழகான காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.